திட்டம் தயாரானது. யாழ் குடாநாட்டை எப்பாடுபட்டாவது தமது கட்டுப்பாட்டில் கொண்டுவர திட்டமிட்டது அரசாங்கம். ஏனைய இயக்கங்கள் புலிகளால் தடை செய்யப்பட்டிருந்தமையினால் புலிகளும் ஈரோஸ் அமைப்பினரும் மட்டுமே இருந்தனர். எனவே அதுதான் சரியான தருணம் என்று திட்டமிட்டார் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் அத்துலத் முதலி. யாழ் குடாநாட்டை தமது கட்டுப்பாட்டில் கொண்டுவரும் நடவடிக்கைக்கு ஒப்ரேஷன் லிப்ரேஷன் என்று பெயர் சூட்டியது அரசாங்கம். பிரபாகரன் பிறந்த ஊரான வல்வெட்டித்துறையில் இருந்து நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டுமென்று முடிவு செய்யப்பட்டது. பிரபாகரனும் அப்போது வல்வெட்டித்துறையில்தான் தங்கியிருந்தார். அந்த தகவலும் புலனாய்வுத்துறை மூலமாக அரசாங்கத்துக்கு கிடைத்திருந்தது. ஒப்ரேஷன் லிப்ரேஷன் நடவடிக்கையை திட்டமிடும் போது இஸ்ரேலிய மொசாட்டின் ஆலோசனையும் பெறப்பட்டது. பாலஸ்தீன இயக்கங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளின் போது பாலஸ்தீன மக்களின் உயிரிழப்புகள் தொடர்பாக கவலையே படாமல் படுகொலை தாக்குதல் நடத்துவது இஸ்ரேலின் பாணியாகும். ஒப்ரேஷன் லிபரேஷன் நடவடிக்கைக்கு ஆலோசனை வழங்கிய மொசாட் அவ்வாறான ஒரு யோசனையை வழங்கியிருக்கும் என்பது ஊகிக்கக்கூடியதே. யாழ் குடாநாட்டிலுள்ள இராணுவ முகாம்களுக்கு நீண்ட தூர பீரங்கிகள் அனுப்பி வைக்கப்பட்டன. புலிகளுக்கு போக்கு காட்டுவதற்காக யாழ் குடாநாட்டிலுள்ள சகல முகாம்களிலும் படை குவிக்கப்படுவது போல் காட்டப்பட்டது. மே 18 1987 மே 18ஆம் தேதி ஆனையிறவு இராணுவ முகாமிலிருந்து படையினர் வடமேற்கு திசை நோக்கி முன்னேறத் தொடங்கினார்கள். புலிகளின் அணிகளை அங்கு இழுப்பதற்கான ஒரு தந்திரோபாயமான நடவடிக்கையே அதுவாகும். புலிகளின் அணிகளை வெவ்வேறு திசைகளில் இழுத்து பலவீனமாக்கிவிட்டு வடமராட்சி ஊடாக பிரதான நடவடிக்கையை மேற்கொள்வதுதான் தந்திரம். ஆனையிறவிலிருந்து முன்னேறிய படையினர் பாதைகளில் மரங்களை போட்டு தடை செய்திருந்தனர். இராணுவத்தினரின் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டு விட்டதை அறியாத தனியார் பஸ் வண்டியொன்று பயணிகளோடு சென்று கொண்டிருந்தது. பாதையின் குறுக்கே மரம் போடப்பட்டிருப்பதை கண்ட பஸ் சாரதியும் பயணிகளும் மரத்தை தூக்கி ஓரத்தில் போட்டுவிட்டு பயணத்தை தொடர்ந்தனர். பஸ் சிறிது தூரம் சென்றதும் பாதையின் இரு மருங்கிலும் பதுங்கியிருந்த இராணுவத்தினர் பஸ்ஸை நோக்கி சரமாரியாக சுட்டுத் தள்ளினார்கள். பஸ்ஸில் இருந்த பயணிகள் அபயக்குரல் எழுப்பினார்கள். துப்பாக்கி பிரயோகம் நிறுத்தப்பட்டது. பயணிகளில் பலர் படுகாயமடைந்திருந்தனர். பஸ்ஸில் பயணம் செய்தவர்களில் வைத்தியர் ஒருவரும் இருந்தார். காயமடைந்தவர்களுக்கு உடனடியாக அவர் சிகிச்சை மேற்கொண்டதால் பயணிகளில் பலர் உயிர் பிழைத்துக் கொண்டார்கள். லங்கா சீமெந்து கம்பெனியின் பொறியியலாளரான ஜெகதீசன் என்பவரும் பயணிகளில் ஒருவர். துப்பாக்கிச் சூடு காரணமாக அவர் பலியானார்.
மே 20ஆம் திகதி நாவற்குழி இராணுவ முகாமில் இருந்தும் பலாலி இராணுவ முகாமில் இருந்தும் நடவடிக்கைகள் ஆரம்பித்தன. முன்னேற முயன்ற இராணுவத்தினருக்கும் புலிகளுக்கும் இடையே கடும் மோதல் இடம்பெற்றது. பலாலியிலிருந்து படையினரின் முன்னேற்றத்தை தடுப்பதில் புலிகளது மற்றொரு அணி ஈடுபட்டிருந்தது. கட்டுவன் பகுதியில் புலிகளின் காவலரண்கள் இருந்தன. இராணுவத்தினரின் காவலரண்களுக்கும் புலிகளின் காவலரண்களுக்கும் இடையிலான தூரம் குறைவாகவே இருந்தது. காவலரண்களில் இருந்த தமது உறுப்பினர்களை பார்வையிடச் சென்றார் யாழ் மாவட்ட புலிகளின் தளபதி ராதா. ராதாவின் நடமாட்டத்தை இராணுவ காவலரனில் இருந்து தொலைநோக்கி மூலம் இராணுவத்தினர் அவதானித்துக் கொண்டிருந்தனர். புலிகளின் முதலாவது காவலரனில் இருந்து இரண்டாவது காவலரண் நோக்கி ராதா சென்று கொண்டிருக்கும் போது இராணுவ காவலரனிலிருந்து குறிவைக்கப்பட்டது. புலிகளின் இரண்டாவது காவலரனை ராதா நெருங்கிக் கொண்டிருக்க இராணுவ காவலரனிலிருந்து வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டன. பின்தலையில் குண்டுபட்டு விழுந்தார் ராதா. இராணுவ காவலரனை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்தபடி ராதாவை காப்பாற்ற விரைந்தனர் புலிகள். ஆனால் ராதா குண்டடிப்பட்ட உடனேயே பலியாகியிருந்தார். புலிகளுக்கு ஏற்பட்ட பாரிய இழப்பு அது. மன்னார் தளபதியாக இருந்த விக்டர் பலியான பின்னர் மன்னார் தளபதியாக இருந்தவர் ராதா. கிட்டு மீதான தாக்குதலை அடுத்து யாழ் மாவட்ட தளபதியாக ராதாவை நியமித்தார் பிரபாகரன். கொழும்பில் வங்கியொன்றில் அதிகாரியாக பணியாற்றிய ராதா 1983 இனக்கலவரம் காரணமாக யாழ் சென்று புலிகளோடு தன்னை இணைத்துக் கொண்டார். ஹரிச்சந்திரா என்பதுதான் ராதாவின் சொந்த பெயர். யாழ் இந்து கல்லூரியின் பழைய மாணவர். இறுதி மரியாதை. யாழ்ப்பாணத்தில் சிவலிங்க புளியடியில் இருந்த ராதாவின் வீட்டில் இறுதிச் சடங்கு நடைபெற்றது. பெருந்திரளான மக்கள் சோகமே உருவாக இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டனர். ராதாவின் உடல் வைக்கப்பட்டிருந்த பேழையை புலிகளின் பிரதி தலைவர் மாத்தையா உட்பட முக்கிய பிரமுகர்கள் சுமந்து சென்றனர். வண்ணார் பண்ணையில் உள்ள கோம்பியன் மணல் மயானத்தில் ராதாவின் உடல் தகனம் செய்யப்பட்டது. ராதாவின் இறுதிச் சடங்கில்தான் முதன் முதலாக ஆயுதம் தாங்கிய பெண் புலிகளை மக்கள் கண்டனர். ராதாவின் உடல் தகனம் செய்யப்படுவதற்கு முன்பாக பெண் புலிகள் வானத்தை நோக்கி இறுதி மரியாதை வேட்டுக்களை தீர்த்தனர். பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. பெண் பிள்ளைகளும் சோக்காகச் சுடுகிறார்கள் என்று பேசிக்கொண்டனர். பெண்கள் சைக்கிளோடத் தொடங்கிய போதே வியப்போடு பார்த்தவர்களுக்கு பெண் புலிகள் ஆயுதங்களோடு தோன்றியதும் வேட்டுக்களை தீர்த்ததும் நீண்ட நாட்களாக பேசப்படக்கூடிய ஆச்சரியமான விஷயமாக இருந்தது. லெப்டினன்ட் கேர்னல் ராதாவின் பின்னர் யாழ் மாவட்ட புலிகளின் தளபதியாக குமரப்பா நியமிக்கப்பட்டார். அதற்கு முன்னர் மட்டக்களப்பு புலிகளின் தளபதியாக செயற்பட்டவர் குமரப்பா.
புலிகளான படையினர். பலாலியிலிருந்து முன்னேறிய இராணுவத்தினர் இடைக்காடு வரை சென்றபோது புலிகளும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டனர். படையினரில் மூவர் பாதை தெரியாமல் தடுமாறி புலிகளிடம் மாட்டிக்கொண்டனர். மூவரையும் கைது செய்து புலிகள் அவர்களை அழைத்துச் சென்றபோது ஹெலிகாப்டரிலிருந்து புலிகளின் அணி மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட படையினர் மூவரும் சீருடையில் இருந்தனர். எனவே அவர்களை கண்டால் ஹெலிகாப்டரிலிருந்து துப்பாக்கி பிரயோகம் நடைபெறாது என்று புலிகளின் தாக்குதல் பிரிவு ஒன்றுக்கு பொறுப்பாக இருந்த கோணேஷ் கருதினார். எனவே பதுங்கு நிலை எடுக்காமல் சென்று கொண்டிருந்தனர். ஆனால் ஹெலிகாப்டரிலிருந்து குண்டு வீசப்பட்டது. கைது செய்யப்பட்ட 3 இராணுவத்தினரும் பலியானார்கள். அவர்களோடு நின்ற புலிகளின் லெப்டினன்ட் கோணேசும் பலியானார். மறுநாள் மே 24ஆம் தேதி 4 புலிகள் இடைக்காட்டில் கொல்லப்பட்டனர் என்று இலங்கை வானொலி செய்தி வெளியிட்டது. மே மாதம் 25ஆம் தேதி வரை படையினரின் பிரதான இலக்கு எது, எந்த பாதையூடாக படையினர் முன்னேறப் போகிறார்கள் என்பதை புலிகள் திட்டவட்டமாக அறியவில்லை. குறிப்பாக வடமாராட்சியில் படைகள் முன்னேறக்கூடும் என்று புலிகள் எதிர்பார்க்கவில்லை. ஆனையிறவில் இருந்து இயக்கச்சி பளைப்பகுதிகளை நோக்கி படையினர் முன்னேறக்கூடும் அல்லது பலாலி இராணுவ தளத்திலிருந்து படையினர் முன்னேறக்கூடும் என்றே புலிகள் எதிர்பார்த்தனர். ஆனையிறவிலிருந்து முன்னேறும் இராணுவத்தினரை தடுத்து நிறுத்துமாறு ஈரோஸ் இயக்கத்திடம் பொறுப்பை ஒப்படைத்தனர் புலிகள். யாழ் கோட்டை இராணுவ முகாம் பகுதியிலும் புலிகளின் அணியொன்று நிறுத்தப்பட்டிருந்தது. பலாலி இராணுவ முகாமிலிருந்து முன்னேறும் படையினரை எதிர்கொள்ளவும் புலிகளின் அணியொன்றும் ஈரோஸ் அணியொன்றும் தயார் நிலையில் காத்திருந்தது. கிட்டு வந்தார். யாழ் கோட்டை முகாமிலிருந்து சரமாரியான ஷெல் வீச்சுக்கள் நடைபெற்றன. கோட்டை முகாமுக்கு சமீபமாக உள்ள புலிகளின் காவலரின் பகுதிக்கு காரில் சென்றார் கிட்டு. காரில் இருந்தபடியே கோட்டை முகாமை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்தார். கிட்டுவை கண்டதும் புலிகள் இயக்க உறுப்பினர்களுக்கு உற்சாகம் வந்துவிட்டது. கிட்டண்ணா வந்துவிட்டார், அடியுங்கோ என்று உற்சாகமாக சொல்லியபடியே கோட்டை முகாமை நோக்கி புலிகளும் மோட்டார் தாக்குதல்களை நடத்தினார்கள். யாழ் குடாநாடெங்கும் செல் வீச்சுக்களாலும் குண்டு வீச்சுக்களாலும் ஒரே பதற்றம், எங்கும் பீதி நிலவியது. ஏனைய இயக்கங்களை தடை செய்யாமல் விட்டிருந்தால் அவர்களும் நின்றிருப்பார்களே என்று மக்கள் புலிகள் மீதும் குற்றஞ்சாட்டத் தொடங்கினார்கள். அச்சுவேலி பகுதியில் பதுங்கு குழி ஒன்றுக்குள் இருந்த மக்கள் வெளியே கொண்டுவரப்பட்டு இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 9 பேர் அதில் பலியானார்கள். மே 23ஆம் தேதி பலாலி இராணுவ முகாமிலிருந்து முன்னேறிய இராணுவத்தினர் பின்வாங்கிச் செல்வது போல போக்கு காட்டினார்கள். தமது தாக்குதலால் படையினர் பின்வாங்கிச் செல்வதாக புலிகள் நினைத்துக் கொண்டிருக்க தமது பிரதான நடவடிக்கையை ஆரம்பிப்பதுதான் படைத்தரப்பின் தந்திரம்.
மே 18ஆம் திகதி முதல் மே 25ஆம் திகதி வரை படையினரின் தந்திர நாடகம் தொடர்ந்தது. புலிகளை களைப்படையச் செய்வதும் படையினரின் பிரதான முன்னேற்றப் பாதையில் இருந்து புலிகளை வேறு திசைகளுக்கு இழுத்துச் செல்வதும் தான் படையினரின் திட்டம். உண்மையில் மிகவும் கச்சிதமான திட்டம் அது. இத்திட்டத்துக்கு மொசாட்டின் ஆலோசனை இருந்தபோதும் நேரடியாக படைகளை வழிநடத்தியவர்கள் 3 பேர். அப்போது பிரிகேடியர் தரத்திலிருந்த Denzil Kobbekaduwa, brigadier Jerry de Silva, colonel Vijaya Wimalaratne. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக அப்போது இருந்தவர் ஜெனரல் ஆட்டிக்கல. முப்படை தளபதியாக இருந்தவர் ஜெனரல் சிறில் ரணதுங்க. இவர்தான் பின்னர் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராகவும் இருந்தவர். மிகவும் ரகசியமாகவும் கச்சிதமாகவும் ஒரு இராணுவ வலை விரிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை மே 26ஆம் திகதி விடியும் வரை புலிகள் அறிந்திருக்கவில்லை. உண்மையில் வடபுலப் போர் வரலாற்றில் அதற்கு முன்னர் காணாத அருமையான யுத்த தந்திரம் அது. வடமாராட்சியில் இருந்த பிரபாகரனுக்கும் புலிகளின் அணிகளுக்கும் தமக்கு மிகவும் சமீபமாக உள்ள தொண்டமானாறு இராணுவ முகாமில் ஒரு பெரும் படை தயாராகிக் கொண்டிருப்பது கடைசி நிமிடம் வரை தெரியாது. கிட்டத்தட்ட 15,000 இராணுவத்தினரை கொண்ட படையணி தொண்டமானாறு இராணுவ முகாமில் பூரண தயாரிப்போடு வடமாராட்சியை இரவோடு இரவாக கைப்பற்றும் திட்டத்தோடு ஆயத்தமானது. பிரபாகரன் வல்வெட்டித்துறையில்தான் தங்கியிருக்கிறார் என்பதும் தங்கியிருந்த வீடு தொடர்பான தகவலும் டென்சில் கொப்பேக்கடுவவின் கையில் இருந்தது. பிரபாகரனை வல்வெட்டித்துறையிலிருந்து வெளியேறாமல் சுற்றி வளைத்து பிடித்துவிட வேண்டும் என்பதுதான் பிரதான குறி. மே 26ஆம் தேதி இரவு தொண்டமானாறு முகாமிலிருந்து 4 முனைகளால் படையினர் ஒப்ரேஷன் லிபரேஷன் நடவடிக்கையில் இறக்கப்பட்டனர். வல்வெட்டித்துறையில் இருந்த பிரபாகரனுக்கு தன்னை நோக்கி படை நகர்வது அப்போது தெரிந்திருக்கவில்லை. தொண்டமானாறு முகாமுக்கு சமீபமாக உள்ள காவலரண்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய புலிகளே காவல் பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஆனால் ஆயிரம் ஆயிரம் படையினர் முன்னேறிக் கொண்டிருக்கின்றனர். கோயில் சந்தை என்ற பகுதியில் ஈரோஸ் இயக்க அலுவலகம் ஒன்று இருந்தது. உள்ளே ஈரோஸ் உறுப்பினர்கள் தூக்கத்தில் இருந்தனர். பருத்தித்துறைக்கு பொறுப்பான ஈரோஸ் அமைப்பின் முக்கிய உறுப்பினர் முரளி தூக்கத்திலிருந்து தட்டி எழுப்பப்பட்டார். தூக்க கலக்கத்தோடு கண்ணை திறந்து பார்த்தார் முரளி. துப்பாக்கிகளை நீட்டியபடியே பச்சை உடைகளோடு இராணுவத்தினர் அவரையே பார்த்து கொண்டு நின்றனர்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.